Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாக பிரிவினை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பாக பிரிவினை சம்மந்தமாக வந்து நமக்கு ஒரு டவுட் வந்து கேட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, பாக பிரிவினை வழக்கு இருபது வருடமாக நடந்து மூன்று அண்ணன் தம்பிக்குள் கோர்ட்டை நேரில் ஆய்வு செய்து கமிஷனர் மூலமாக முழு சொத்தையும் அளந்து பிரித்து தருவதாக உள்ளது. அப்படி பிரித்தால் மூன்று பங்கு எவ்வாறு பிரிப்பார்கள்? சரிசமமாக சரியாக பிரிப்பார்களா? அதிலும் சரியான பாகம் பிரிக்கப்படவில்லையின் என்ன செய்வது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதாவது நம்ம வந்து ஒரு பாக பிரிவினை பிரச்சனை அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளே வந்து பேசி தீர்த்திருக்கணும். அப்படி தீர்க்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து நம்ம என்ன இருக்கும் அப்படின்னா கோர்ட்டுக்கு வந்து போயிருக்கோம். ஸோ கோர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பாக பிரிவினை அப்படிங்கிறதுல வந்து எல்லாத்துக்கும் எந்தெந்த வாரிசு இருக்காங்களோ எல்லா வாரிசுகளுக்குமே சமமாக பிரிக்கிறதா வந்து சொல்லுவாங்க. சமமாக பிரிக்கிறது அப்படிங்கிறது வெறும் இடத்தையோ இதை மட்டுமே சமமாக பிரிக்கிறதுல அதோட மதிப்பில் சமமாக பிரிப்பாங்களே தவிர அதை வந்து இடமே சமமாக பிரிக்கிறதுன்னு சொல்ல முடியாது. இப்போ ரோட் ஃபேஸிங்கில் இருக்குது அப்படின்னா ரோட் ஃபேஸிங்கில் வந்து அந்த வேல்யூ வந்து அதிகம், இல்லை இடத்துக்கு வந்து வேல்யூ அதிகம், உள்ளே இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு வேல்யூ வந்து கம்மி. ஸோ அப்போ அவங்களுக்கு அதிகமான இடத்த வந்து நம்ம பின்னாடி இருக்கிறவங்களுக்கு அதிகமான இடத்தையும் முன்னாடி இருக்கிறவங்களுக்கு கம்மியான இடத்தையும் கொடுக்கணும். ஸோ அப்போது சரிசமமாக அப்படிங்கிறது வந்து வேல்யூவில் சரிசமமாக வந்து கண்டிப்பாக வந்து பங்கு வந்து பிரிச்சுருவாங்க. ஸோ ஒருவேளை வந்து அது வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை அப்படின்னா நம்ம மறுசீராய்வு மனு வந்து தாக்கல் செய்யலாம். இல்லைன்னா நம்ம மறுபடியும் வந்து அப்பீல் பண்ணலாம். நீங்கள் பிரித்தது வந்து எங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, ஒரு ஓரமாக பிரிச்சுட்டாங்க, இல்லை வந்து அந்த கமிஷனர் வந்து ஏதாவது தவறு செஞ்சுருக்காரு அப்படின்னு எதை வேணாலும் நீங்கள் வந்து மறுபடியும் வந்து ரீ அப்பீல் வந்து பண்ண முடியும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோர்ட் வந்து தலையிட்டது ஒரு நம்ம கமிஷனரோ யாரோ ஒருத்தரங்க வந்து பிரிக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து வேல்யூ போட்டு ஒரு வேல்யூவர் வச்சு தான் அப்ரூவ்டு வேல்யூவர் இருப்பாங்க. அந்த அப்ரூவ்டு வேல்யூவர் வந்து அந்த எல்லா லேண்டையுமே வந்து வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ எவ்வளோ அந்த சொத்து மதிப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்னு, இப்போ ஒரு சொத்து மதிப்பு ஒரு கோடி ரூபாய் இருக்குது அப்படின்னா ஸோ அப்போ மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு முப்பத்தி மூணு லட்ச ரூபா வந்து நமக்கு வரும். ஒரு கோடி ரூபாயில் முப்பத்தி மூணு லட்ச ரூபா ஒருத்தருக்கு, முப்பத்தி மூணு புள்ளி மூணு லட்சம் அப்படிங்கிறது வரும். ஸோ அதை தான் வந்து பிரிப்பாங்களே தவிர உங்களுக்கு வந்து இதாக வந்து பிரிக்க மாட்டாங்க. இடமே இருக்குன்னா நம்ம வந்து ஈக்குவலாக வந்து பிரிக்க மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அதில் வந்து சஜஷன்ஸ் வந்து சொல்லலாம். அதாவது இப்போ பிரிக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து அண்ணன் தம்பிக்குள்ளே இந்த மூணு பார்ட்டாக இப்படி பிரிச்சுக்கலாம், அப்படி பிரிச்சுக்கலாம். ஸோ எப்போ எது வந்து உங்கள் கன்வீனியன்ட் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து அவங்க பார்ப்பாங்க. ஸோ மெயினாக பார்த்திங்க அப்படின்னா அதை எல்லாத்துக்குமே சமமாக வர்றதை பிரிக்கிறதா வந்து அவங்களோட வேலை. ஸோ அதை வந்து கண்டிப்பாக பிரிப்பாங்க. ஏன்னா வந்து இப்போ கோர்ட் ஃபீஸ் கட்டியிருப்பீங்க, வக்கீல் ஃபீஸ் கட்டியிருப்பீங்க, வர்ற சர்வேயருக்கு வந்து நீங்கள் சர்வே பண்ணுறவங்களுக்கு அமௌண்ட் கட்டுவீங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறக்காக தான் வந்து அந்த அமௌண்ட் எல்லாமே வந்து வாங்குறாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ கரெக்டாக வந்து பிரித்து கொடுத்துருவாங்க. அதில் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஒருவேளை உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, ஒருவேளை வந்து இப்போது யாரோ ஒருத்தர் அந்த ஆஃபீஸருக்கு வந்து பணம் இது கொடுத்து உங்கள் அண்ணனோ தம்பியோ வந்து ஆஃபீஸுக்கு பணம் கொடுத்து ஏதாவது கொஞ்சம் மாற்றி பிரிச்சுருவாங்களா அப்படின்னு சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் அதை வந்து எல்லாமே வெரிஃபை பண்ணிக்கலாம். நிறையா சர்வேயர்ஸ் வந்து வெளியே இருக்கிறாங்க. அதே மாதிரி டிஜிட்டல் சர்வேயர்ஸ் இருக்காங்க. அவங்கள கூட்டிகிட்டு வந்து நம்ம சர்வே பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்துக்கலாம் எவ்வளோ அமௌண்ட் வந்து எவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும். அதே மாதிரி வேல்யூவர்கிட்ட வந்து நீங்கள் யார் வந்து வேல்யூ பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட வந்து நீங்கள் டேரெக்டாகவே கேட்டுக்கலாம். ஸோ எவ்வளோ வந்து வேல்யூ வருது, ஸோ அந்த சொத்தோட வேல்யூ எவ்வளோ வருது, அந்த சொத்துல வந்து எப்படி நமக்கு வந்து பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தலாம். அதே மாதிரி பொது தடம், ஸோ எல்லாத்துக்குமே வந்து கரெக்டான தடம் இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். ஸோ கோர்ட்டு மூலமாக போனீங்க அப்படின்னா தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்னா ப்ராப்பராக வந்து பிரிச்சுக்கிறது தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இது எல்லாமே போகிறதுக்கு முன்னாடியே வந்து இப்போ பாக பிரிவினையில் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக அந்த கோர்ட்டுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே நம்மளே வந்து கூடவோ குறைவோ பிரிச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நிறையா வந்து காசு மிச்சமாகும். ஸோ இந்த கேஸில் பார்த்தீங்க அப்படின்னா இருபது வருடங்கள் நடந்தது அப்படின்னு போட்டிருக்காரு. இருபது வருடங்களில் கண்டிப்பாக செலவுகள் எவ்வளோ வந்திருக்க போகுது. அந்த இருபது வருடங்கள் அந்த இடத்த வாங்கவோ விற்கவோ எதுவுமே வந்து பண்ண முடியாது, இன்னொருத்தருக்கு விற்க முடியாது. யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நிறையா பிரச்சனைகள் வரும், சொந்த அண்ணன் தம்பிக்குள்ளேயே வந்து மனஸ்தாபங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் வருது அப்படிங்கிறனால அதை வந்து ஒரு பாகப்பிரிவினை வருது அப்படின்னா கூடவோ குறைவோ மாற்றிக்கலாம். இல்லை அந்த பேரண்ட்ஸாவது வந்து ப்ராப்பராக வந்து ஏதாவது பண்ணிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை இருக்காது. ஸோ இதே மாதிரி கொஸ்டின்ஸ் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆன்சர்ஸ் பண்ணுறோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.